கர்நாடகாவில் இருக்கிற தாவணகரை அப்படிங்கிற ஊர்ல இருந்து தான் தம்பி வந்திருக்கிற. அப்படி இவனுக்கு என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா, மணிக்கட்டு இருக்கிற ஜவ்வு வந்து கிழிஞ்சு போச்சுங்க மக்களே. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க ஊர்லேயே நிறைய பக்கம் போய் கட்டு போட்டிருக்காரு. அது வந்து அவருக்கு சுத்தமாக அவருக்கு வந்து ரெடியே ஆகலை. அதுக்கப்புறம் நம்மளோட பதிவை பார்த்துருக்காரு. பார்த்ததுக்கப்புறம் நமக்கு கால் பண்ணி கேட்டதில் நாம வர சொல்லிட்டோம். வந்ததுக்கப்புறமே பார்த்தீங்கன்னா நாம என்ன பண்ணோம்னு பார்த்தீங்கன்னா அவருக்கு நம்ம முதல் கட்டு போட்டுட்டோம். ஆமாம், செக் பண்ணி பார்த்தோம், ஜவ்வு தான் கிழிஞ்சிருந்தது, நல்லாவே இலக்கமாக இருந்தது. அவரால் வெயிட்டு கூட தூக்க முடியலன்னு சொன்ன அப்படியே சரின்னு சொல்லிட்டு நாம என்ன பண்ணோம்னா முதல் கட்டு போட்ட உடனே வெயிட்டை தூக்க வச்சிட்டோம் மக்களே. வெயிட்டு நல்லாவே தூக்கிட்டாரு. தூக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம வைத்தியசாலையிலேருந்து நாம அனுப்பிச்சு வச்சிட்டோம். அதுக்கப்புறம் நம்ம ரெண்டாவது கட்டுக்காக நம்ம வர சொல்லியிருந்தோம். வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வலி சுத்தமாகவே இல்லைன்னு சொல்லிட்டாரு. அடுத்தது ஓகேன்னு சொல்லிட்டு நம்ம கடைசி கட்டை போட்டோம். ஆமாம் மக்களே, நம்மளோட எலும்புமுறி வைத்தியசாலையில் பார்த்தீங்கன்னா அது எப்பேற்பட்ட எலும்பு முறி வந்தாலும் சரி, ஜவ்வு கிழிந்தாலும் சரி, மூணை கட்டெல்லாம் மிக விரைவில் குணப்படுத்திடலாம். நம்மளோட வைத்தியசாலை எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையம் டு சத்தியமங்கலம் மெயின் ரோட்டில் இருக்கிற காசிபாளையம் அப்படிங்கிற ஊரில் தான் நம்மளோட வைத்தியசாலை லொக்கேட் ஆயிருக்கு மக்களே. மறக்காம இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க மக்களே. இது வந்து ஜவ்வு கிழிஞ்சிருக்கிற மக்களுக்கு இது உதவியாக இருக்கும் உங்கள் மூலமாக.